எத்தே
ஆ என்ன ராஜி?
எத்தே, காலைக்கு பொங்கல் பண்ணிட்டேன், அப்படியே சட்னி சாம்பாரும் வச்சுட்டேன். நான் வேலைக்கு நேரம் ஆகுது, புறப்படட்டுமா?
ஏ ராஜி, அப்ப நெசமாதான் நீ வேலைக்கு போறியா?
எத்த, யாராவது பொய்க்காக நிஜத்துக்காக தனித்தனியா வேலைக்கு போவாங்களா?
சரி, மத்தியானத்துக்கு சாப்பாடு பண்ணி வச்சிட்டியா?
எத்த, மத்தியானத்துக்கு சாப்பாடு, நைட்டுக்கு சப்பாத்தி எல்லாம் பண்ணி வச்சுட்டு வேலைக்கு போனா எங்க தாத்தாவா ஆபீஸ் திறந்து வச்சிருக்காரு. நேரம் ஆயிட்டு நான் வேலைக்கு போறேன். டிஃபன்ல சோறு வச்சுக்கிட்டேன், போயிட்டு வரேன். மத்தியானத்துக்கு அந்த வேலைக்காரி வருவா, என்னென்ன வேணுமோ சொல்லுங்க, அவ செஞ்சு தருவா.
ஆனந்த மருமவெல்லாம் அங்க நிக்கா. சரி போவோம், போய் என்ன ஏதுன்னு கேட்போம். இவ்வளவு நேரத்துக்கு எங்க போறா? ராஜி.
எத்தே வாங்க அத்தே.
என்னம்மா ராஜி, காலையில எங்க போற? அதுவும் இந்த குழாயி பேண்ட் சுடிதாரு இது என்னது? இதை மாட்டிக்கிட்டு எங்க போற?
எத்தை, அதான் குழாயி டாப்பு எல்லாம் சேர்ந்ததுதான் சுடிதார்னு உங்களுக்கு தெரியுதுல்ல. மறுபடியும் என்ன என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு கிடக்கிய.
ஏட்டி, எங்க போறேன்னு கேட்டேன். எங்க போறேன்னா எங்க போறேன்னு சொல்லு. எதுக்கு ஒளிச்சு மறைச்சு சுத்தி வளைச்சு பேசிட்டு கிடக்க?
எத்தை, நான் எதுக்கு ஒளிச்சு மறைச்சு பேசணும்? நான் என்ன தப்பு பண்ணவா போறேன்? நான் வேலைக்கு போறேன்.
வேலைக்கு போறியா? எப்ப இருந்து போற?
எத்தை, இன்னைக்கு தான் வேலைக்கு மொத நாள்.
ஆறரை மணி பஸ்ஸுக்கே போற? அப்படி என்ன வேலை?
எத்த, வேலைக்கு மொத நாள் போறேன். எட்டு மணிக்கு தான் ஆபீஸு. இங்கேருந்து போக ஒரு மணி நேரம் ஆகும். சில நேரம் கூட்டமா இருக்கும். கம்பெனி எங்க இருக்கு, என்ன ஏது, நம்ம சீட்டு எது எதுவும் தெரியாதுல்ல. அதான் மொத நாளுன்னு ஆறரை பஸ்ஸுக்கு போறேன். நாளைக்கு ஏழு மணி பஸ்ஸுக்கு போனா போதும்.
சரிம்மா சரி, என்ன வேலை?
இவளுக்கு என்ன வேலைன்னு சொன்னா மட்டும் இப்ப பளிச்சுன்னு தெரிஞ்சிருமாக்கும். ஏதாவது நோண்டிக்கிட்டு கிடக்கணும். இப்ப வேற பார்த்து இந்த பஸ் வந்து தொலைய மாட்டேங்கு. எப்பவும் ஆறரை பஸ் ஆறு இருபத்தஞ்சுக்கு வந்துருவான். நம்ம வர்ற அன்னைக்கு தான் லேட்டா வருவான்.
ஏட்டி ஒன்னே தான், என்ன வேலைன்னு கேட்கேன்.
எத்தை, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எத்த.
என்னது, சாப்பிட போனா இன்ஜினியரா? ஏமா சாப்பிடுறது இல்லாம வேலைக்கு ஆள் எடுக்காங்க? ஐயோ சரி சரி, அப்போ ஒன்று செய்ய ராஜி, சாப்பிட்ற வேலை எனக்கு ஒரு வேலை இருந்ததுன்னா எனக்கு ஒரு வேலை தர சொல்லு. நானும் வந்து மூணு தடவை சாப்பிட்டு சாப்பிட்டு போறேன்.
எத்தை, அது சாப்பிட போற இன்ஜினியர் கிடையாது அத்தை, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்.
ஏமா நீ அவ்வளோ படிப்பெல்லாம் படிச்சிருக்கியா? பார்க்க நெட்ட குக்கு மாதிரி இருக்க, உடம்புல சதையே இல்லையே, உங்க வீட்டுல சோறு போட கூட இருக்கோ இல்லையோ, கஷ்டப்பட்ட வீட்டு பிள்ளையோன்னு நினைச்சேன். ஆனா நீ இன்ஜினியர் படிப்பெல்லாம் படிச்சிருக்கியா? சரி சரி. ஆனா இப்ப இன்ஜினியர் தான் வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர்னு சொல்றாங்களே, தடுக்கி விழுந்தா இன்ஜினியர் தான். யார் வீட்டுக்கு போ, எப்பா என்ன வேலை பார்க்க, இவன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான், வேலையும் இல்லை ஒண்ணும் இல்லை அப்படிங்காங்க. ஆம்பளை பிள்ளைகளுக்கே வேலை கிடைக்க மாட்டேங்குது, பொட்டு பிள்ளை உனக்கு எப்படி கிடைச்சது?
நானும் பொட்ட பிள்ளைய அடக்கொடக்கமா இருக்குன்னு பாக்க இந்த கிழவி வாய போட்டு கிளறுதாலே. கோயிலுக்கு போற அன்னைக்கு தேங்காய் உடைச்சா போதும்னு நினைச்சேன். இந்த கிழவி மண்டையை போட்டு உடைச்சாதான் இந்த கிழவி பேசாம இருப்பா போல. எத்த, என்னத்த ஆம்பளை பொம்பளைன்னு பேசிட்டு இருக்கீங்க? இந்த காலத்துல ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் கிடையாது. யாருக்கு திறமை இருக்கோ அவங்களுக்கு வேலை கிடைக்கும்.
ஏண்டி நீ வேலை பார்க்க போற இடம் பொம்பளையில மட்டும் தான் இருப்பாங்களா, ஆம்பளைங்களும் இருப்பாங்களா?
எத்த வேலை பார்க்குற இடத்துல ஆம்பளை பொம்பளை எல்லாரும் இருக்கதான் செய்வாங்க. பொம்பளையால் மட்டும் இருக்கிறதுக்கு அது என்ன லேடிஸ் ஹாஸ்டலா?
ஆமா ஆமா, பொம்பளையால ஆம்பளையால சேர்ந்து இருந்தா தானே கலகலன்னு இருக்கும். பொட்டச்சியை மட்டும் இருந்தாலும் நல்லா இருக்காது, ஆம்பளையால் மட்டும் இருந்தாலும் வறட்சியா இருக்கும்.
யோ ஆறரை பஸ் டிரைவரு எங்கய்யா போய் தொலைஞ்ச? வா வந்து இது கிளவி மண்டையில வண்டி ஏத்து.
என்னம்மா என்னம்மா சொன்ன? யார் யார் மேலேயோ வண்டியை ஏத்தணுங்க, என்ன சொல்ற?
எத்தே வண்டி வந்ததுன்னா வண்டியில ஏறணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் எத்தே.
ஆ, அந்த காலத்துல அங்க ஆம்பளையாள் வந்தா நாங்க மண்டையை கீழே குனிஞ்சுக்கிடுவோம், நிமிந்தே பார்க்க மாட்டோம். இந்த காலத்து பிள்ளையெல்லாம் அப்படியா? ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, நெஞ்ச நிமித்திக்கிட்டு அலைதாளுக. ஆனந்த மருமகளே கோவப்படாத. சரி, ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவியா?
என்னது ஒரு லட்ச ரூபாயா? எத்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எத்தனை ஜீரோன்னு உங்களுக்கு தெரியுமா? வேலைக்கு போற முத நாத்தே ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்களா?
அப்ப எவ்வளவுதான் சம்பளம் கொடுத்தாங்க?
எவ்வளவு கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்களோ அவ்வளவா கொடுப்பாங்க.
சரி, எவ்வளவு கொடுக்கன்னு சொல்லியிருக்காங்க?
எவ்வளவு கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்களோ அதை கொடுப்பாங்க. எத்தை பஸ் வந்துட்டு போற பாப்போம்.
ஏ ராஜி, சம்பளம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு போ.
இந்த கிளவி திருந்தவே மாட்டா.
என்ன ராஜி, இந்த பாப்பாத்திய பார்த்தா உனக்கு டம்மி பீஸ் மாதிரியா இருக்கு? இருடி இரு, என்னெல்லாம் பேசுற நீ? உன் மாமியா கிட்ட போய் உன்னை பத்த வச்சதுக்கு அப்புறம் தான் நான் என் வீட்டுக்கே போவேன். ஆனந்தா, ஏ ஆனந்தா, பாப்பாத்தி அக்காவா? வாக்கா. என்ன ஆனந்தம், இன்னைக்கு காலையிலே எஞ்சி உட்காந்துருக்க? ஆ சும்மாதான்க்கா, தூக்கம் வரல, அதை எழுந்து உட்காந்துருக்கேன். காஃபி டீ ஏதாவது கொண்டு வரட்டா? இருக்கட்டும், ஒன்றும் வேண்டாம். ஆ எப்போ பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம் சொல்லிக்கிட்டு இந்த ஒரு நிமிஷம் போய் எடுத்துட்டு வரேன். காஃபி நல்லா இருக்கு. உன் மருமக போட்ட மாதிரி தெரியலையே, எப்பவும் அவ தான் போடுவா. இப்ப அவளை எங்க ஆளை காணோம், இன்னும் எந்திக்கலையா? அது ஒண்ணும் இல்ல பாப்பாத்தி, அவளுக்கு உடம்பே சரியில்லை, அதான் அவ ரூம்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா. <laughs> நம்ம என்ன பழகுனாலும் நம்ம தான் ஒருத்தவங்களை உண்மையை நம்புறோம், நம்மளை யாரும் க்ளோஸா உண்மையை நம்புறதில்ல. நான் சொல்றது சரிதானே ஆனந்தம்? இல்ல எனக்கு புரியல. இல்ல நான் தான் பக்கத்துல இருக்கமேனு உன்னை கூட பிறந்த அக்கா தங்கச்சியா நினைச்சுக்கிட்டேன், ஆனா நீ அப்படி என்ன நினைக்கலன்னு சொல்லுதேன். இங்க பாரு பாப்பாத்தி, அதெல்லாம் இல்ல, நீ எனக்கு ஒரு அக்கா மாதிரி, ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, எல்லாம் நீ தான் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு நீ. ஆமா ஆமா, நான் உன் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் என்கிட்டயே போய் சொல்றேன். நான் காலையில வெளியே வந்தப்ப உன் மருமவ பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா, அவகிட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி இருந்துட்டு தான் உன் வீட்டுக்கு வாரேன். நீ என்கிட்டயே போய் சொல்லுத. ஏக்கா, அவளுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுதா. என் மாவனும் சரின்னு சொல்லிட்டான். பேத்தி இருக்காளேன்னு, பேத்திக்கு தான் ரெண்டு வயசு ஆயிட்டுலாத்த, நீங்க வீட்டுல இருக்கியல்ல, என் சம்மந்தி இருக்கால பாத்துக்கிடுவான்ட்டா. நம்ம சொல்லி இந்த காலத்து பிள்ளைல எங்க கேக்கு? நானும் சொல்லி பார்த்தேன், மதிக்கிற பிள்ளையில இருந்தா மதிக்கும். ஒரு தடவை தான் சொன்னேன், இல்லத்த நான் போகணும்னா. என் மாமன் பிடிவாதமா இருக்கான். சரி அப்ப போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டேன். காலைல சாப்பாடு பண்ணி வச்சுட்டு போயிருக்கா. மத்தியானத்துக்கு ஏதோ வேலைக்காரி அரேஞ்ச் பண்ணியிருக்காவலாம், வேலைக்காரி வருவாளாம், என்ன சாப்பாடு என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க, அவ பண்ணி கொடுப்பான்னு இருக்கா. சரி பத்து மணிக்கு மேல தானே வேலைக்காரி வருவா, அதான் உட்காந்துருக்கேன்.
ஒரு காலத்துல நம்ம நம்ம மாமியாருக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்போம். அவங்க என்ன சொன்னாலும் கேட்போம். நில்லுன்னா நிப்போம், உட்காருனா உட்காருவோம். இப்ப இருக்க பிள்ளைகள்லாம் அப்படி இல்லை. நம்ம மரியாதையை நம்ம தானே காப்பாத்திக்கணும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணும்ல. அதான் அமைதியா இருக்கேன். ஆமா ஆனந்தம், நீ சொல்றதும் சரிதான். இங்க பாரு ஆனந்தம், சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. வேலைக்காரி பொங்கறதெல்லாம் நீ சாப்பிடாதே. அவ எந்தெந்த வீட்டுக்கு வேலைக்கு போறாளோ, எப்படி எப்படி இருக்காளோ, சுத்த பத்தமா இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. பாத்திரம், துணி, டாய்லெட்டு, இனி என்னென்னவோ க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு வருவாங்க. பாத்துக்கோ, நீ நானும் சுத்த பத்தமா இருக்கிற ஆளு. உன்னோட விரதத்துக்கும் சுத்த பத்தத்துக்கும் எதுவும் பங்கு வந்துடாமே. என்ன பண்ண சொல்ற பாப்பாத்தி? அவ தான் காலைல சாப்பாடு மட்டும் தான் பண்ணிட்டு போயிருக்கா. மத்தியானத்துக்கு சாப்பாடு பண்ணணும்ல, பின்ன வேலைக்காரி பண்ணதே. நீ மாமியாவா அவ மாமியாவா? அவ எவ்வளவு சம்பாதிச்சாலும் உனக்கு மருமக, உன் மாவன் பொண்டாட்டி. உன்னை பாத்துக்கிறது அவ கடமை. காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு காலைல சாப்பாடு, மத்தியான சாப்பாடு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு போக சொல்லு. பண்ணி வச்சுட்டு போக முடியலையா? முதல்ல வீட்டை பாரு. வீட்டை பார்த்ததுக்கு அப்புறம் நாட்டை பார்க்கலாம். முதல்ல வீட்டு வேலையே பண்ண முடியல, வேலைக்கு போய் என்ன செய்ய போற, என்ன கிளிக்க போற அப்படின்னு நாலு கிளி கிளி தன்னால அடங்கிருவா. சேச்சா, அதெல்லாம் சரியா வராது. நம்ம வீட்டுக்கு வந்து மரும பிள்ளைய அப்படியெல்லாம் ஏசுனா நம்ம பிள்ளைய நாளைக்கு அப்படித்தானே ஏசுவாங்க. இல்ல பாப்பாத்தி, எனக்கு அப்படி பேசி பழக்கம் இல்லை. அப்போ என்ன பண்ண? சரி, அப்போ வேலைக்காரி வரட்டும், நான் வேணா சாப்பிடாம இருந்துக்கிட்டே, மத்தியானம் மத்தியானம் சாப்பிடாம இருந்துக்கிட்டே, காலையில நைட்டு சாப்பிட்டுக்கிட்டே, வேலைக்கு போயிட்டு வந்து நைட்டு சமைப்பல்ல அப்ப சாப்பிட்டுக்கிட்டே. உனக்கு பட்டினி கிடக்கணும்னு தலை எழுத்தா? நான் சொல்லுதே மறுபடியும் கேட்க மாட்டேங்க. இங்க பாரு பாப்பாத்தி, என்னால அப்படி பேச முடியாது. இவ்வளவு நாளுமே நான் பேசல. என் மாமியா உயிரோட இருக்கும்போதும் சரி, என் சம்மந்திமார் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாளுங்க. என்ன என்னென்னவோ பேசுவாளுங்க. நான் அமைதியா தான் இருப்பேன். அதை இன்னைக்கு வர குடும்பம் ஒத்துமையா இருக்கு. அவங்ககிட்டயே நான் பேசல. என் மருமகிட்ட போய் எதுக்கு பேசிக்கிட்டு? நல்லா யோசிச்சு பாரு. வயசு இருக்கும்போதே நான் அடங்கி போயிட்டேன். இப்ப வயசாயிட்டு என் மாவளை பேசினேன்னு வச்சுக்கோ, என் மருமக மூஞ்ச தூக்கிக்கிடுவான். அப்புறம் அவன் பிள்ளைங்க சந்தோஷமே கெட்டு போயிரும். விடு, வயசான காலம், அப்படி என்ன பசிச்சிட போகுது.
ராஜி, ஆபீஸ் போயிட்டு வந்துட்டியா? முத நாள் ஆபீஸ் எப்படி இருந்தது? என்னங்க, அத பத்தி சொல்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் பத்தாது, ரெண்டு மணி நேரத்துக்கு மேல கதை சொல்லணும். நான் பயந்துகிட்டே போனேன். நம்ம படிச்சு இத்தனை வருஷம் ஆயிட்டு வேலைக்கு போகலையே, ஒருவேளை நம்மளோட அங்க சின்ன பிள்ளைங்களா வேலை பார்ப்பாங்களோ, நம்மள மதிக்க மாட்டாங்களோ அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு போனேன். பார்த்தா அங்க இருக்கிற பாதி பேர் என் வயசுதாங்க. என் காலேஜ்ல படிச்ச சீனியர் அக்காலாம் ரெண்டு பேர் இருந்தாங்க. உள்ள போனோன்னு எனக்கு காலேஜுக்குள்ள போன மாதிரி ஆயிட்டு ஒரே சந்தோஷங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு முத நாள் இல்ல, எந்த வேலையும் கொடுக்கல. உம் எங்க எங்க எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு, அந்த டிபார்ட்மெண்ட்ல யார் யாரெல்லாம் இருக்கா, என்ன வேலை அப்படின்னு இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா என்ன ஃப்ரீயா விட்டுட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் ஃப்ரீ தானா. இந்த ஒரு வாரத்துல அங்க என்னென்ன நடக்குன்னு மட்டும் பார்த்து வச்சுக்கிட சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வேலையை சொல்லி கொடுக்கறதுக்கு என்னோட ஜூனியர் பொண்ணை சொல்லியிருக்காங்க. உம் முதல்ல எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது, இந்த பிள்ளை வேலையில சீனியர்ல அப்போ நம்மள ஒரு மாதிரி மட்டம் தட்டுவாளோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா பார்த்த உடனே வந்து ஏக்கா நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சுக்கிட்டா. எனக்கு என்ன சொல்லனே தெரியலங்க. எனக்கு சந்தோஷமா போச்சு. அந்த பிள்ளை நல்ல பாசமா இருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு சாப்பாடு வேற நான் உப்புமா தானே எடுத்துட்டு போனேன். என்னக்கா இதை கொண்டு வந்திருக்கிய, வாங்க நம்ம ரெண்டு சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு அவ சாப்பாடு எடுத்தா. ஏன் உப்புமா எனக்கு ஒரு வாய் தான் வந்தது. எல்லாரும் ஒரே இதுல உட்காந்து சாப்பிட்டோமா. எனக்கு அப்படியே இந்த ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போது எப்படி இருந்திருப்போம் அந்த மாதிரி ஞாபகம் வந்துட்டுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
சரி ராஜி, நானும் நினைச்சிட்டே இருந்தேன் ஃபர்ஸ்ட் டே உனக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே, அங்க இருக்கவங்க எல்லாம் உனக்கு செட் ஆகணும், பழகுறதுக்கே ஒரு மாசம் ஆகுமேன்னு. நீ சொல்றது கேட்கும்போது சந்தோஷமா இருக்கு. இன்னும் இத பத்தி நான் எதையுமே கவலைப்பட வேண்டாம். ஆமாங்க, என்னை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம்.
ஆமா, நீ அவனை பத்தி கவலைப்பட வேண்டாம், அவன் உன்னை பத்தி கவலைப்பட வேண்டாம், ரெண்டு பேரும் சேர்ந்து என் பேத்திய பத்தி கவலைப்பட வேண்டாம். அது பாட்டு கிடக்கட்டும். நான் வேலைக்கு போயிட்டேனே, என் மவ என்ன செஞ்சா, அழுதாளா, வச்சாளா, பால் குடிச்சாளா, ஏதாவது கேட்டியா? வேலைக்கு போனேன், வேலைக்கு போனேன், வேலைக்கு போனேன்.
அத்தை, ஆபீஸ்ல இருந்து நாலு தடவை செல்விக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவ குழந்தைகிட்ட கூட கொடுத்தா, பிள்ளைகிட்ட நான் பேசினேன், நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா.
ஆமா ஆமா, பிள்ளைக்கு ஒரு பத்து வயசு ஆயிட்டு ஃபோன் பண்ணி கேளு, சாப்பிட்டியா, வச்சியா, குளிச்சியா, வாக்கிங் போனியான்னு. ரெண்டு வயசு பிள்ளை ஃபோன் பண்ணி கேட்டாளாம்.
ஏம்மா, அவ இப்பதாம்மா வந்திருக்கா, வந்தோடனே எதுக்கு பேசுறீங்க?
சரிப்பா, நான் ஒன்னும் பேசல உன் பொண்டாட்டியே. வந்தவொடனே பிள்ளைய போய் தூக்கிருக்காளான்னு பாரு, நின்னு உலக்கு வளமை பேசுவா, உலக்கு வளமை.
ஏத்த, இப்பதானே வந்திருக்கேன் அத்தை, போய் குளிச்சுட்டு துணி மாத்திட்டு பிள்ளைய தூக்குதேன். பஸ்ல அங்க இங்கன்னு போயிட்டு வந்திருக்கோம், யார் யாரோ கூட வந்திருப்பாங்க, பிள்ளைக்கு ஒத்துக்கிடாதுல்ல, சீர்கொணம் அடிச்சிரும்ல.
ஆமா ஆமா, வேலை பாக்குற இடத்துல எல்லாம் பிள்ளைக்கு ஒத்துக்கிடும். அங்க யார் யார் எப்படி எப்படி வந்திருக்காங்களோ அது மட்டும் பிள்ளைக்கு சீர்க்கணும் அடிக்காது.
சரிங்க அத்தை, நீங்க கோவமா இருக்கீங்கன்னு நினைக்கேன். நான் குளிச்சுட்டு உங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுக்கேன். டீயும் மிக்சரும் தானே?
ஆமா, டீயும் மிச்சம் தான்.
ஏ ராஜி, எப்படி எங்க அம்மா இவ்வளவு கோவமா பேசும்போதும் டீயும் மிக்சருமான்னு கேக்குற? அது ஒண்ணும் இல்லைங்க, மணி அஞ்சாக போகுது இல்ல, அத்தை ஒரு நாலரைக்கு டீயும் மிக்சரும் குடிப்பாங்க. இன்னைக்கு நான் இல்லல்ல, அதனால போட்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கேன். அதான் பசியில அவங்களுக்கு கோவம் வருது. நம்ம டீயும் மிக்சரும் கொடுத்துட்டோம்னா அத்தை அமைதியாயிருவாங்க. ஏமா, அந்த பவானி அக்காவை வீட்டுக்கு வேலைக்கு வர சொல்லியிருந்தோம்ல, அவங்க வேலை பக்கம் வந்தாங்களா? வேலைக்கெல்லாம் ஆள் வேண்டாம் திரும்ப போன்னு சொல்லிட்டியா?
இல்ல, அவ வீடு பெருக்கி துணி அலசி மா போட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு தானே போனா, சமைக்கதான் வேண்டாம்னு சொன்னேன்.
ஏமா ஏன் சமைக்க வேணாம்னு சொன்ன? அப்ப நீ சாப்பிடலையா?
ஆமா, நான் சாப்பிடல. நான் சாப்பிடலன்னு யாரு கேக்கா? மவன் கேக்கியா, இல்ல மவ கேட்டாளா, இல்ல மருமக கேட்டாளா? மவளுக்கு நாலு தடவை ஃபோன் பண்ணி கேட்டாளாம், பால் குடிச்சாளா என்ன செய்தான்னு. எனக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி எத்த நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு தடவை கேட்டாளா? சம்பளம் வாங்குறதுக்கு முன்னாடி இப்படி சம்பளம் வாங்கிட்டா கையிலே பிடிக்க முடியாது.
மக்களே பாத்தீங்களா எங்க அம்மா என்ன வாய் பேசுறாங்கன்னு? எங்க அம்மா உண்மையாவே ரொம்ப நல்லவங்க. ஆனா எங்க அம்மா யார் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுப்பாங்க. நீங்களே வந்து இப்படி இருங்க ஆனந்தம்மான்னு சொன்னீங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த சுய புத்தி இல்லம்மாங்கல்ல, அந்த மாதிரி. மத்தபடி எங்க அம்மா ரொம்ப நல்ல அம்மா. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் டெய்லி கதைகள் அப்லோட் பண்ணணும்னா நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க அப்லோட் பண்ணோன்னு சீக்கிரமா உங்களுக்கு வீடியோ வரும். என் பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டா, இன்னும் வீட்டுல என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எனக்கு முத நாளே பயமா இருக்க. சரி பாப்போம்.
ஆமா, எங்க பொம்பளைங்களுக்கு வீட்டு வேலையும் பார்த்து ஆபீஸ் வேலையும் பார்க்க நம்ம தான் கஷ்டப்படணும், நம்ம தான் பயப்படணும். இவங்க என்னமோ நம்மளை பார்த்து பிஐ பூதத்தை பார்த்த மாதிரி பயமா இருக்கான். இவங்க என்ன செஞ்சாலும் சரி மக்களே, நான் வேலைக்கு போக தான் போறேன். நம்ம வீட்டுல உட்காந்தோம்னா தண்டை சொரும்பாக, இவ வீட்டுல இருந்து கிணத்தை கிழிக்காம்பாக, வீட்டுல வெட்டியா தானே இருக்க, இதை பண்ணானே அதை பண்ணானேம்பாக. எதுக்கு வயசு இருக்கும்போது நமக்கு நாலு காசு சேர்த்து வச்சுக்கணும். வயசானதுக்கு அப்புறம் புருஷன் மட்டும் இல்ல, புருஷன் மகன் மகா அவ்வளவு பேரும் பேசுவாங்க. சரி மக்களே, என் கதையை தெரிஞ்சுக்கணும்னா என் கூடவே இருக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. நம்ம ஒன்னா சேர்ந்து ரொம்ப நாள் ஒரு நீண்ட பயணத்துக்கு தயாரா இருப்போம்.